அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் பணம் சேருவதற்கு, வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷமெல்லாம் நிரம்பி வழிவதற்கு நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல அதிரடியான மாற்றங்கள் வந்து ஏற்படும். இன்று ஜனவரி மாதத்தின் 20ஆம் தேதி, தை மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதிலும் இது பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை செவ்வாய்க்கிழமை. அடுத்து இன்றைக்கி மூன்றாம் பிறை தரிசனம் வந்து நமக்கு இருக்குது. மாதா மாதம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அது எல்லாமே சிறப்பு தான். இருந்தாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்குண்டு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதன்படி பார்க்கும்போது தை மாதம் மூன்றாம் பிறை அளப்பரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்றைக்கி யார் ஒருத்தங்க அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சாலும் கண்டிப்பாக வந்து அது எவ்வளோ சீக்கிரமாக நடக்குமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நடந்துடும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மேக்சிமம் மாலை 6:30 மணியிலிருந்து ஒரு 7:30க்குள்ளே மேற்கு அடிவானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் போய் நின்று பாருங்கள். அந்த பக்கம் ஒரு பிறை கீற்றாக வந்துட்டு நமக்கு தெரியும். அது நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிங்கன்னாவே போதும், உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேற தொடங்கிடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் செல்வ செழிப்புக்கு அதிபதியான சுக்கரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 6 தான், அதுவும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. இது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை, அதாவது தேதி வந்து 20, இதில் வர ரெண்டையும் சைஃபரை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 2. இதுவும் வந்து நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்போடு இந்த நாள் இருக்கிறதுனால தான் காலையில் கூட ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். பூஜை இல்லாத ஒரு வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் சொல்லியிருப்பேன். 1 ரூபாய் காசு ஒரு ஏலக்காய் வச்சு ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆயுசு முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு தீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்து தான். தீபம் ஏற்றக்கூடிய முறைன்னு சொன்னதுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதை வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் வந்து செய்ய முடியாது. உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை வந்துட்டு ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காலையில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை மாலை 4:30லேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்ற மாதிரி இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தலாம். பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தான் அந்த தட்டில் வந்து போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது அப்படியே மலை மாதிரி குமிஞ்சிருக்கும் இல்லையா? நீங்கள் இந்த தட்டத்தை தரையில் வச்சு லைட்டாக தட்டினிங்கன்னா அது எல்லாமே அப்படியே வந்து படிஞ்சு போய் அந்த தட்டோடு வந்து ஒட்டிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் விரலை பயன்படுத்தி கூட நீங்கள் அப்படியே வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு அதை பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான 108 பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். மேலும் சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் அரிசி. அதனால் இதை நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டு கூட இல்லை, இப்போது கூட ரேஷன் கடையில் நமக்கு பொங்கல் பரிசு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அரிசி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதையே கூட ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மஞ்சள் வந்து நம்ம பரப்பி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுக்கு நடுவில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு காலியான மண்ணகல் எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. நெய் வந்து ஊற்றுங்க. ஏன்னா நெய் தீபம் வந்து மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணும். அதனால் மேக்ஸிமம் செவ்வாய் வெள்ளி வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்க்குறீங்க, வீட்டில் நெய் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்து வெள்ளை நிற பஞ்சுத்திரியை நீங்கள் போட்டு ஏற்றுனீங்கன்னாலும் ஓகே தான். இல்லை அந்த வெள்ளை நிற பஞ்சுத்திரி மேலே கொஞ்சம் மஞ்சத்தூளை கலந்து அப்படியே தோய்த்து எடுத்திங்கன்னா அது ஒரு மாதிரி லைட் எல்லோவாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுவதும் விசேஷம்தான். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா அந்த நெய்யில் டிப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த தீபத்துக்கு பக்கத்தில் ஒரு சில்லறை காசு வைக்கணும். அது 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு சில்லறை காசு நல்லா தண்ணீரில் கழுவிட்டு தொடச்சிட்டு இப்போ இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு வச்சுருங்க. இப்போ இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த தீபத்தை எடுத்து அப்படியே வந்து உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய விநாயகருடைய படத்துக்கு ஆரத்தி காட்டுங்க. அடுத்து முருகப்பெருமான் படத்துக்கு காட்டுங்க. உங்களுடைய விருப்பமான தெய்வங்கள் பூஜை அறையில் இருக்குது இல்லையா, எல்லாத்துக்கும் இப்படி ஒரு முறை நீங்கள் வந்துட்டு காட்டிடுங்க. அதன் பிறகு இது நீங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்து இப்போ பிறை நிலவு வந்து 6:30லேருந்து ஒரு 7:30 வரைக்கும் தெரியும்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் போய் பாருங்கள், மேற்கு பக்கம் பாருங்கள். பிறை நிலவு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நிலவுக்கு வந்துட்டு இந்த ஆரத்தி வந்து காட்டுங்க. இப்படி காட்டும்போது ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கே வந்து கிடையாது. உங்களுக்கே போதும்னு தோணும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆரத்தி எடுத்துக்கிட்டே மெதுவாக அந்த சந்திரனை பார்த்த மாதிரி நீங்கள் வந்துட்டு காட்டுங்க. ஆல்ரெடி இதில் நம்ம அந்த காசும் வச்சுருக்குறோம். சந்திரனுடைய ஒளி இந்த காசு மேலே படும். இந்த காசு எப்படி அந்த பிறைச்சந்திரன் வளர்ந்துக்கிட்டே இருக்குதோ அதே போல் இதுவும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து நமக்கு ஏற்படும். இப்போ நிலவு பார்க்கலான்ட்டு போனேன், ஆனால் வந்து மேகமூட்டமாக இருந்தது, இல்லை மாடி முன்னாடி இருக்குது, அது வந்து மறைச்சிருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்திங்கன்னா பரவாயில்ல, இந்த நிலவானது கண்டிப்பாக மேற்கடிவானத்தில் இருக்க தான் செய்யும். நமக்கு தான் வந்து கண்ணுக்கு வந்து தெரியறதில்ல, அல்லது மாடி வந்து மறைச்சிக்கிச்சு, சரிங்களா? ஆனால் நிலவு இருக்கிறது உண்மைதானே? நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நிலவு உங்கள் கண்ணுக்கு தெரியற மாதிரி மனசுக்குள்ளார ஒரு உருவகப்படுத்திட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஆரத்தி வந்து காட்டுங்க. அதன் பிறகு இது நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இந்த நாள் முழுவதும் இது வந்து அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் இந்த தீபத்துக்கிட்ட இருக்கிற அந்த காசை எடுத்து நீங்கள் கோவில் உண்டியலில் போகிறதுக்கோ மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கோ எதுக்காக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து விளக்க நாமளே தான் குளிர வைக்கணுமா, இல்லை அதுவே மலையேறுனா ஓகேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கவனிக்கிறீங்க அந்த நெய் வந்து குறைஞ்சிருச்சு, கொஞ்ச நேரத்தில் அணையிற மாதிரி இருக்குதுன்னா நீங்களே வந்து ஒரு பூவின் காம்பை கொண்டு குளிர வச்சிடலாம். இல்லை நீங்கள் கவனிக்கல அதுவே வந்து அணைஞ்சிருச்சுனாலும் நீங்கள் அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டாம். அது எதிர்பாராமல் நடக்கிறது தான், அது ஒன்றும் தவறு வந்து கிடையாது. ஆனால் அந்த காசு வந்து ஒரு நாள் இரவு முழுக்க அந்த நம்மளுடைய பூஜை அறையில் அந்த மஞ்சள் அரிசி இதெல்லாம் கலந்துருக்கு பாருங்கள், அங்கேயே வந்துட்டு இருக்கட்டும். நாளைக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான தீபமேற்றக்கூடிய முறை. ஆனால் இதில் நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பொருட்களாகட்டும் அதற்குரிய குணங்களாகட்டும் எல்லாமே நமக்கு பல வழிகள்லேருந்தும் பலவிதமான நன்மைகளை வந்து தரக்கூடியது. நம்மளுடைய சித்தர்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் 1000 விதமான அர்த்தங்களை உள்ளடக்கிய பரிகாரங்கள் தான் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இப்போ சொன்னதும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது தான். ஆனால் ஈஸியாக வந்துட்டு நம்ம ஏற்றிட முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாலை 4:30 மணிக்கு மேலே இரவு ஒரு 9 மணிக்குள்ளே அல்லது ஒரு 10 மணிக்குள்ளாரையாவது வீட்டு பூஜையில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதே போல் நிலவு தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் நீங்கள் போய் மேற்கு அடிவாரத்தை பார்த்த மாதிரி ஒரு ஆரத்தி காட்டிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அமோகமான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.